முதியோர் மருத்துவர் கேளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு லேடி கேட்டிருக்கேன், புவனேஸ்வரி ஃப்ரம் கல்லிடைக்குறிச்சி, ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகுதான். டாக்டர், எனக்கு வந்து ஒரு சின்ன டவுட்டு தான், எனக்கு பெரிய நோயெல்லாம் ஒன்றும் கிடையாது, சின்ன டவுட் வந்து நீங்கள் தான் நல்லா சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன். என்ன டவுட்னா, வயசானா எல்லோரும் பசி குறையும் பசி குறையும் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச சில பேர் நல்லா சாப்பிட்றாங்க, பசி அதிகமாகுது. அதனால் பசி அதிகமாகிறது என்ன காரணம், அவர்கிட்ட க்யூரியாசிட்டி தான் நான் கேட்குறேன். உங்கள் மூலம் நான் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறேன். ஓல்டேஜ் ஆனால் பசி குறையுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது மாதிரி நிறைய பேர் பார்க்குறோம். சிலர் வந்து நிறைய சாப்பிட்றாங்க, அது என்ன காரணம் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறேன் கேட்டுக்கிறேன். ரொம்ப நல்ல அருமையான கொஷின் தான். அவங்க சொன்னது மாதிரி ஏஜிங்கில் வந்து ஒரு ஹாப்பி அட்மாஸ்ஃபியர், ஒரு குடும்பத்தை நல்ல சூழ்நிலை இதை வச்சு, ஒரு மேரேஜ் டே, கிராண்ட்சன் பர்த்டே, அது நிறைய நல்ல ஃபங்க்ஷன் அன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, அன்றைக்கி நிறைய சாப்பிட்ருவாங்க. வேறு வேறு பொங்கல் பண்டிகை எல்லா நாளையும் ஒரு ஹாப்பி அட்மாஸ்ஃபியர் போய் பசி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது இல்லாமல் டிசீஸ்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த அல்சர் குடலில் வந்து ரெண்டு டைப், ஒன்று வந்து கேஸ்ட்ரிக் அல்சர், இன்னும் டியோடினல் அல்சர். கேஸ்ட்ரிக் அல்சர் ஸ்டமக்கில் வர புண்ணு, டியோடினல் அல்சர் ஃபஸ்ட்டு பார்ட்டு ஸ்டம இன்டெஸ்டைன். அங்கே அல்சர் வந்துன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, சாப்பிட்டோன்னா வலி குறையும், டூ இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் வலி வரும், மறுபடியும் சாப்பிடுவாங்க. So every two years keep on eating to control the pain. So ulcer இருக்கக்குள்ள சிலது பெயின் வரும். சில பேர்த்துக்கு வந்து ட்ரக்குனாலேயும் பசி அதிகமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த அலர்ஜி கொடுக்குற மாத்திரை இருக்கும், ஆன்டி ஹிஸ்டமினிக், இந்த அவில், சிட்ரசின், ஸ்டீராய்ட்ஸ், இது மாதிரி மாத்திரை சாப்பிட்டா நைட்டு பூரா தூங்குற மாதிரி இருக்கும், கப கபன்னு பசிக்கிற மாதிரி இருக்கும். சில மாத்திரைகளும் நல்லா பசி எடுக்கும். சில டிசீஸ் எடுத்திங்கன்னா தைராய்டு டிசீஸ், தைராய்டு நார்மலாக நான் பார்க்குறது லோ தைராய்டு. ஒரு சில பேர்த்துக்கு ஹை தைராய்டாக வரும், ஹைப்பர் தைராய்டுன்னு சொல்லுவோம். அது தைராய்டு செக்ரேஷன் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு நிறைய பசி எடுக்கும், நல்லா பசி இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் வெயிட் போட மாட்டாங்க. பல்ஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கும், பால்பிடேஷன் இருக்கும், இது மாதிரி இருக்கும். கண்ணெல்லாம் பார்த்தா மொட்டு கண்ணாந்துட்டு இருக்கும். இது வந்து ஹைப்பர் தைராய்டு சொல்றது மாதிரி இருக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து ஒரு சிவியர் டிப்ரெஷன், மென்டல் டிப்ரெஷன் என்னன்னு தெரியல, they don't how to spend the time, ஒரு வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. மென்டல் டிப்ரெஷன் இது ஒரு இருக்கும். இன்னும் சில கேஸில் வந்து இந்த டிமென்ஷியா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அறிவுத்திறன் வீழ்ச்சி, மறதி நோய். அவங்களுக்கு மறதி நோயில் வந்து என்னென்னு தெரியாது அவங்களுக்கு. அந்த பிரெயினில் வந்து இந்த centre won't work properly. So நாலு இட்லி அஞ்சு இட்லி இட்லி பார்த்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, நாமளாக பார்த்து நிறுத்தினா தான் இருக்கும். அப்புறம் ஆல்கஹால் ஒரு ஸ்மால் லெவலில் சாப்பிட்டா அதுலேயே நல்லா பசி, அதே ஹெவியாகவும் சாப்பிட்டா கேஸ்ட்ரைட்டிஸ் ஸ்மால் அண்ட் ஆல்கஹால், இப்படி பல காரணங்கள் இருக்குது. ஸோ டிசீஸில் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம் தைராய்டு இருக்கலாம், சில ட்ரக்குனாலையும் வரலாம், ஆல்கஹாலையும் வரலாம், மென்டல் டிஸ்டர்பன்ஸ்னாலையும் வரலாம். ஸோ என்ன காரணம் தெரிஞ்சுட்டு அதுக்கு வைத்து கொள்ளலாம். ஸோ இது ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட் தான். ஓல்ட் பீப்புள் நார்மலாக மெஜாரிட்டி பீப்புள் பசி குறைத்தான், சில பேருக்கு சில அக்கேஷனாக சொன்ன மாதிரி பசி அதிகமாக இருக்க இருக்கும். நான் சொன்ன பதில் உங்களுக்கு சந்தேகத்தை தீர்த்து நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன்.
இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.